வறுமையில் வாடிய மீனாட்சி என்ற இளம்பெண் இருந்தாள்.
कर्म की गागर का खेल कैसा, के पाप धुले पश्चाताप ना धुले।
அவளுக்கு ஊரில் இருந்த பணக்கார ஜமீன்தார் கொடுத்த கடனை திருப்பிக் கொடுக்க முடியவில்லை. ஜமீன்தாரோ அவளை ஊர் மக்கள் முன் இழுத்து வந்து கொடுமைப்படுத்தி அவமானப்படுத்தினான். மீனாட்சியின் அழுகையும் சாபமும் விண்ணை எட்டியது. அவள் தனியாக நின்று, இந்த உலகத்தில் அநியாயம் தலைவிரித்தாடுகிறது, என் கண்ணீருக்கு நீதி வேண்டும், என்னை அவமானப்படுத்தியவன் அழிய வேண்டும் என்று உக்கிரமாக கத்தினாள். அவளின் வலிமையான சாபம் காலபைரவி அம்மனின் காதுகளில் விழுந்தது. அன்றிரவு ஜமீன்தார் வீட்டில் திடீரென ஒரு பயங்கரமான ஓசை கேட்டது. அவரது மாளிகை முழுவதும் சிவப்பு ரத்தம் போல் நீர் கொட்டியது. ஜமீன்தார் உறங்கிக் கொண்டிருந்தபோது ஒரு கருமை நிற நிழல் அவரது அறைக்குள் நுழைந்தது. அதுதான் காலபைரவி. அம்மனின் கண்கள் நெருப்பு கோளமாய் ஜொலித்தன. ஜமீன்தாரின் நெஞ்சில் ஏறி தனது நீண்ட நகங்களால் அவனது செல்வத்தை பறித்த அதே கைகளால் அவனது ஆவியை பிடுங்கினாள். மறுநாள் காலை ஜமீன்தார் வெறும் எலும்புக்கூடாக கிடந்தார். அவர் சேர்த்து வைத்த செல்வங்கள் அனைத்தும் மண்ணாகி சாம்பலாக மாறியிருந்தன.
ओ देह की चादर साफ करे।
மீனாட்சிக்கு விடுதலை கிடைத்தது.